நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இன்றைய துன்பத்திற்கு காரணம் உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினை. நாளைய துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் காரணமாக போவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்றைக்கு செய்ய போகும் உங்களுடைய கர்ம வினைகள், அதாவது உங்களுடைய எண்ணங்கள் செயல்களால் மட்டுமே நிர்ணயிக்கப்படும் சார். அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா நல்ல செயல்களா என்பதை பொறுத்து தான் நாளைய துன்பமா இன்பமான்றதை நிர்ணயிக்கப்படும் சார். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால்தான் நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களை மட்டுமே செய்ய வேண்டும் சார். இன்றைக்கு இந்த நிழல் உலக தாதாக்கள் யார் தெரியுமா? ராகு கேது தான் சார். இன்றைக்கு ராகு தான் சார் உலகத்தையே ஆள்கிறது. இன்றைக்கு நான் போடும் இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கனாக்கா இதுக்கு காரணம் வந்து ராகு என்ற இந்த டெக்னிக்கல் தான். அப்போ இந்த ராகு பாருங்கள், நான் போடும் இந்த வீடியோவை உலகம் ஃபுல்லாக பார்ப்பாங்க சார், இல்லையா? அப்போ அதே மாதிரி தான் இந்த ராகு தான் இன்றைய உலகத்திற்கு ஆள்கிறது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் என்ற கிரகம் தான் சார் ஆண்டு கொண்டிருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுலாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அன்றைக்கு அந்த காலகட்டத்தில் பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டு கொடுத்து பல போராட்டங்கள், பல போர் போர்லாம் நடந்தது சார். அப்போ போரில் எத்தனை பேர் இருந்தாங்களோ, எத்தனை பேர் வந்து துடி துடித்து இருந்தாங்களோ பாருங்கள். அந்த செவ்வாய் என்ற உக்கிரகமான கிரகத்தினுடைய ஆட்சி நடக்க சொல்ல அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது சார். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து இந்த கலியுகத்தில் ராகு தான் ஆதிக்கம். அப்போ இந்த ராகு எப்படி தெரியுங்களா ஆக்ட் பண்ணுறாரு சார்? எதுக்கு நாம் ஒருத்தனை போயிட்டு கத்தி எடுத்து வெட்டி கொத்தி அவனை வந்து நிலைகுலைய வச்சு அதில் குளிர் காயணும்னு சொல்லிட்டு இப்போ ராகு எப்படி ஆள்றாரு தெரியுங்களா? சூழ்ச்சி மூலமாக என்ன செய்கிறோம் என்பதே தெரியாமல், மற்றவர்களுக்கு தெரியாமலேயே மற்றவர்கள் பொருட்களை அடித்து சூழ்ச்சி மூலமாக அந்த எதிரியை நிலைகுலைய செய்வாங்க சார். அதுதான் ராகுனுடைய ஆதிக்கமே. இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏதாவது ஒரு லிங்க் அமிச்சு இந்த லிங்க்கு வந்து இதை தொடுங்க, இதை தொட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து உங்களுக்கு பெரிய கிஃப்ட் இருக்கணும். அதை அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சீக்ரெட்ஸ் எல்லாம் அங்கே போயிடும். அல்லது ஏடிஎம் பின் நம்பர் கேட்பான் வேணா, இந்த மாதிரி பேங்க்லேருந்து பண்ணுறேன், எனக்கு ஏடிஎம் பின் நம்பர் கொடுங்க செக் பண்ணணும் அப்படின்னு. தப்பி தவறி கொடுத்து விட்டார்கள் என்கிற நம்பி, அதாவது சூழ்ச்சி செய்து இவர்கள் என்ன செய்கிறார்களே என்று எதற்காக இது கேட்கிறார்கள் என்பது தெரியாமையே இவர்கள் அதற்குண்டான பதிலை கொடுத்து விட்டு அடுத்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே அவர்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்க பேலன்ஸ் எல்லாமே சுவாகா ஆகிடும் சார். இதுதான் மற்றவர்களுக்கு தெரியாமையே இந்த ராகு வந்து சூழ்ச்சிக்கார கிரகம் என்பது இவர்கள் தான்.
இந்த ஆதிக்கம் பெற்றவர்கள் தான் சார் இதெல்லாம் செய்வாங்க. மற்றவர்கள் பொருட்களை, மற்றவர்களுடைய பணத்தை அவர்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய அக்கௌண்ட்லேருந்து அப்படியே எடுப்பாங்க. இன்னும் பல சூழ்ச்சி வேலைலாம் இருக்குது. எதிரியை வந்து இப்பெல்லாம் நேருக்கு நேர் மோதிரத்தே கிடையாது சார். சூழ்ச்சி செய்து அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் அவர்களை வந்து நிலைகுலைய வைப்பாங்க. அதுதான் இப்போ ராகு சார். ஒயிட் காலர் மாதிரி இருப்பான் sir, white collar job sir ராகுனாவே. நல்லவன் போல் நடித்து மற்றவர்கள் பொருட்களை அடிப்பது, நல்லவர்களைப் போல நடித்து மற்றவர்களை நம்ப வைத்து சூழ்ச்சி செய்து சில வேலைகளை அண்டர் கிரவுண்ட் வேலையெல்லாம் செய்யறது இந்த ராகு தான் சார். அப்போ இந்த வக்ரம் பெற்ற கிரகத்தினுடைய தசாகலம் ஒருத்தருக்கு யார் வருது பாருங்க. இந்த ராகு கேது ரகசியமாக ஒப்பந்தம் போட்டு வக்ர கிரகங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு, சனி, செவ்வாய் இந்த கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்கும். இப்போ அப்படி வக்ரம் பெற்று உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்து குரு தசையோ செவ்வாய் தசையோ சனி தசையோ வக்ரம் பெற்று இந்த தசா காலம்லாம் வந்துன்னு வைங்களேன், மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். அது நல்ல நிலையில் உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த ஆதிபத்தியத்தில் உட்காந்துருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வீடு கொடுத்தனுடைய பலத்தையும் பொறுத்து அந்த வக்ரம் பெற்ற கிரகத்தை எந்தெந்த கிரகங்கள் பார்வை செய்கிறது என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும் சார். அப்ப இந்த வக்ரம் பெற்ற கிரகங்கள் ராகு கேதுவுடன் ரகசியமாக ஒப்பந்தம் போட்டு தான் சார் வாழ்க்கையை நடத்துது. வாழ்க்கையினுடைய தரத்தையே உயர்த்தும். வக்ரம் பெற்ற கிரகங்கள் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தா கண்டிப்பாக ராகு கேதுவுடன் கூட்டணி சேர்த்து ரகசியமாக ஆட்டம் போட்டு தான் உங்களுக்கு வந்து யோகத்தையே கொடுக்கும். வக்ர கிரகங்கள் தசா நடக்குதா பாருங்க சார். அப்படி தசா நடக்குதுன்னு வைங்க உங்களுக்கு, அது நல்லது செய்யுமா அல்லது கெட்டது செய்யுமா என்பதை கணிப்பதில் தான் மிகவும் சிரமமான ஒரு விஷயம் சார். ஒரு ஜோதிடருக்கு, ஒரு ஜோதிடரையே கண்ணில் விரல் விட்டு ஆட்டக்கூடிய சக்தி இந்த வக்ர கிரக தசா நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமான்றத சொல்வதுதான். அப்படி மட்டும் நல்லது நடக்கிறது என்று அந்த ஜோதிடர் சொல்லிட்டு அதன்படி நடந்து விட்டால் கண்டிப்பாக அவர் நல்ல ஜோதிடர் சார். ஆனால் இந்த வக்ர கிரகங்கள் தசா நடக்கிறது என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்த போகிறது என்ற அர்த்தம் சார். அல்லது மொத்தமாக கெடுத்து குட்டிச்சவராக்குறது இந்த கிரகங்கள் தான். அதனுடைய நிலையை பொறுத்து, அதனுடைய இடத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப்படும் சார். அந்த வக்ர கிரகங்களுடைய தசா காலம் உங்கள் ஜாதக கட்டத்தில் வக்ர கிரகங்களான ராகு கேது அல்லது வக்ரம் பெற்ற சனி, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன் அப்படி வக்ரம் பெற்று இந்த தசா காலம் வருதுனாக்கா வக்ரம் பெற்ற கிரகங்கள் இந்த ராகு கேதுவுடன் கூட்டணி சேர்த்து தான் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் சார். மிகப்பெரிய அளவில் உயர்த்தும் சார். மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தும். இப்போ ராகு வந்து தான் இருக்கும் இடத்தில் ஒரு இடத்துல இருக்காருன்னு வைங்க சார். நீங்கள் எந்த லக்னமாக விடுங்க, ராகு உங்கள் ஜாதக கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்தில் உட்கார்ந்திருந்து அந்த ராகுவிற்கு மூன்றாம் இடத்திலேயோ பதினோராம் இடத்திலேயோ இந்த ராகு கட்டுப்படுத்துவார் சார். இவர் கட்டுப்பாட்டுக்கு எடுத்து வந்துடுவார். அந்த மூன்றாம் இடம் பதினோராம் இடத்தில் கிரகங்கள் இருந்ததுன்னு வைங்க, அதுவும் வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருந்தா நிச்சயம் அந்த தசா காலம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். ஆமாம், ராகுக்கு மூன்றாம் இடத்தில் இப்போ வந்து மீனத்தில் ராகு இருக்காருன்னு வைங்க, செவ்வாய் வக்ரம் பெற்று ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கார் அப்படின்னாக்கா மூன்றாம் இடத்துல இருக்கார். ராகு ராகு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துல இருக்காருன்னு வைங்க, செவ்வாய் வக்ரம் பெற்று அந்த செவ்வாய் தசை வந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார். அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன், சாரம் கொடுத்தவன் மற்றும் ராகு இந்த கிரகங்களுடைய அமைவெல்லாம் நிலையை பொறுத்து கண்டிப்பாக இந்த செவ்வாய் நல்ல நிலையில மட்டும் அமர்ந்து அந்த ராகு கேதுவுக்கு சப்போர்ட்டாக அவர்களுடன் கூட்டணி வைத்து ஆட்டம் போட்டு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார். ஆனால் தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் அந்த கிரகத்தினுடைய அமைப்பு ராகுவிற்கு மூன்றாம் இடத்திலிருந்து, ராகுவிற்கு ஆறாம் இடத்திலிருந்து, ராகுவிற்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்து அந்த வக்ரம் பெற்றக்கூடிய தசாக்காலம் வந்ததுனாக்கா மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அதனால தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகுவுடன், ராகு எங்கன்னா இருக்கட்டும் சார், அந்த ராகுவுடன் ராகு கூட ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இருக்குன்னு வைங்க. வக்ரம் பெற்ற கிரகம் இருந்ததுனாலும் அந்த தசா காலம் வருஷம் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். இப்போ ராகுவுடன் சனி பகவான் சேர்ந்து வக்ரம் பெற்றிருக்காருன்னு வைங்க, சனி தசையும் டாப்ல இருக்கும், ராகு தசையும் டாப்ல இருக்கும் சார். ராகு கேதுக்கு பதினொன்னாம் இடத்தில் மூன்றாம் இடத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்ற கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் அந்த வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய தசாக்காலம் வந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார். இது ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்ட், வக்ரம் பெற்ற கிரகங்கள் ராகுவின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்ததுன்னு வைங்க உங்க ஜாதக கட்டத்தில் சார். இப்போ குரு ராகுவுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார் சார். அந்த குரு தசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார். மிதுன லக்னம்னு வைங்க, மிதுன லக்னத்திற்கு அந்த பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு சதய நட்சத்திர சாரத்தில் உட்காந்துருக்காருன்னு வைங்க, அந்த குரு தசை வருதுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்காம விடாது சார். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். அந்த வக்ர பெற்ற கிரகத்தினுடைய தசா காலம் வருதுனாக்கா கண்டிப்பாக உயிர் காரகத்துவத்தை கெடுத்து குட்டிச்சவராக்கி தான் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்குன்றதை மறக்கவே கூடாது. மாபெரும் வெற்றிகளை அள்ளித்தரும். ஆனால் உங்களுடைய நண்பர்களையோ அல்லது மனைவி அல்லது சகோதரர்களையோ கண்டிப்பாக கெடுத்து குட்டிச்சோராக்கி தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அது எந்தெந்த கிரகம் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ, எந்த ஆதிபத்தியத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதை வைத்துத்தான் இவர்களுடைய காரகத்துவம் உயிர் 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 காரகத்துவத்தை கெடுத்து குடிச்சவராங்க சார். ஆனால் தான் மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும். இந்த வக்ர கிரகத்தினுடைய தசா காலம் தான் மாபெரும் வெற்றிகளை அள்ளித்தரும். இருந்தாலும் உயிர் காரகத்துவத்தை கண்டிப்பாக கெடுத்து குட்டிச்சோராக்கும் சார். அதே சமயத்தில் சார் வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய தசா காலம் வந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து கடைசி அந்த தசாவுடைய கழிவு காலத்தில் கண்டிப்பாக வீழ்ச்சியும் கொடுக்குது சார். சார் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, எனக்கு விபரீத ராஜயோகன்னுவாங்க. விபரீத ராஜயோகம் தான். விபரீத ராஜயோகம்னா என்ன சார்? விபரீத ராஜயோகம்னா என்ன? விபரீதமாக மிகப்பெரிய அளவில் தொட்டதெல்லாம் தாயம். அதாவது ஒரு வரம் கேட்பாங்க தெரியுங்களா கடவுள்கிட்ட, நான் எதெல்லாம் தொடுகிறோம் அதெல்லாம் தங்கமாகணும்னுவாங்க. அப்போ எல்லாமே தங்கமாயிடும். கடைசியில் தொடக்கூடாத இடத்த தொட்டு கடைசியில் அதுவே அவருக்கே வினையாயிடும். அப்போ மொத்தமாக வந்து நிறைய கொடுத்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையிலும் கொடுத்து இவர் திக்குமுக்காட லெவலில் அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுத்து கடைசியாக எவ்வளோ கொடுத்தாரோ, எவ்வளோ புகழை கொடுத்தாரோ, எவ்வளோ செல்வம் செல்வாக்கு சொல்வாக்கு கொடுத்தாரோ மொத்தத்தையும் பிடுங்கி நடு ரோட்டில் நிர்கதியாக நிற்க வைக்காம விடா சார் இந்த விபரீத ராஜயோகம். ஆனால் தான் விபரீத ராஜயோகத்தையும் நம்பக்கூடாது, வக்ரம் பெற்ற கிரகத்தினுடைய தசா காலமும் நம்பக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் கொடுப்பார்கள் சார், கடைசியில் கெடுப்பார்கள். ஆனால் ஒரு சில வக்ர கிரகங்கள் தசா காலத்தில் மிகப்பெரிய யோகத்தையும் கொடுத்து அடுத்து வரக்கூடிய தசா காலத்திலையும் அந்த செல்வம் செல்வாக்கு அப்படியே வித்ஸ்டாண்ட் ஆகிறதையும் பார்த்துக்கிறேன் சார். அது எப்படின்னு கேட்டினா அந்த வீடு கொடுத்தவனுடைய அதிபதியினுடைய சாரம் கொடுத்தவனுடைய பொறுத்து தான் சார் நிலைப்பாடு மாறும். அதனால் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு எந்த இடத்துல இருக்கார் பாருங்க, கேது எந்த இடத்துல இருக்கார் பாருங்க. ராகுவுடன் ஒரு வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை அந்த ராகுவுடன் சேர்ந்த கிரகத்தினுடைய தசாகாலம் கொடுக்கும் சார். அதே அந்த ராகுவுடன் வக்ரம் பெற்ற கிரகங்கள் சேராமல் ஒரு சாதாரண ஒரு சனி பகவான் சேர்ந்த சனி தசை படுத்தி எடுக்குன்னு அர்த்தம். ஆனால் தான் வக்ரம் பெற்ற கிரக ராகுவுடன் ஒரு வக்ரபிரகம் சேர்ந்தால்தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.